ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவித் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்கள் இஸ்லாத்தினுடைய அந்த பலதாரமணம் பல்வேறு செய்திகள் குறித்துலாம் அவர் பேசியிருக்கும் இருந்தால் நபிகள் நாயகத்தை பற்றி பேசும்போது வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வந்து பலதாரமணம் பண்ணியிருக்காருங்கிறது கூட அந்த காலத்துல அது சர்வசாதாரணம் அப்படிங்கிற விட்டுறாங்க விதவி மறுமணம் பண்ணியிருக்கிறது நிறைய பேர் பெருமையா சொல்றாங்க தன்னை விட வயதில் மூத்தவர் அவர் திருமணம் பண்ணியிருக்காரு அவர் வெறுமனே இந்த பொண்ணுங்களை ஒரு பாலியல் ரீதியா மட்டும் பாக்கலன்னு பல்வேறு விஷயங்களை அதெல்லாம் சொல்றாங்க ஆனா அதையெல்லாம் எப்படி நாள் நியாயப்படுத்தினாலும் பெரும்படுத்தினாலும் ஐந்து வயது குழந்தைய திருமணம் பண்ணாரு அப்படிங்கிற அந்த செய்தி வரும்போதும் இவருக்கும் வயது வித்தியாசம் உள்ள திருமணங்கள் கூட உலகத்துல எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு அது ஒண்ணு பெரிய விஷயம் கிடையாது ஆனா அஞ்சு வயது குழந்தைய பதிமூணு வயசு பன்னெண்டு வயசுல பண்றதே தவறு என்று சொல்கின்ற அந்த அறிவியல் யுகத்துல அவர் அந்த காலத்துல அஞ்சு வயசு குழந்தைய போய் அவர் எப்படி திருமணம் பண்றாரு யாரும் ஒரு அரவி பண்ணியிருந்தா பரவாயில்ல இவர் உலகத்துக்கே நல்வழி காட்டுகின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் இவரு ஆண் பெண் உறவுல இருந்து சமூக உறவுல இருந்து வணிக அறம் பொருளாதார அறம் அடுத்தவருக்கு உதவி செய்யறது மாற்று மதத்தினரை மதிக்கணும்னு எவ்வளவோ விஷயங்களை சொல்லியிருக்காரு தொழிலாளர் ஒற்றுமை எல்லாம் கடைசியில ஒரு அஞ்சு வயசு குழந்தைய போய் ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு அவங்க அப்பா இவரோட வயசுல குறைவானவர் இதையெல்லாம் எப்படி ஏத்துக்கிறது இதெல்லாம் ஒரு தவறான முன் உதாரணம் இல்லையா இதை எப்படி இவங்க நியாயப்படுத்துகிறாங்கிற இந்த விமர்சனம் நபிகள் நாயத்துடைய வரலாற்றில் பின்தொடர் விமர்சனமாகவே வந்துக்கிட்டு இருக்கு எதுவுமே பார்க்குறீங்க அதாவது நபிகள் நாயகம் அவர்கள் நாற்பது வயசில் இறை தூதர்ந்து அவங்க தன்னையை பிரகடனப்படுத்துகிறாங்க அப்படி படுத்தக்கூடிய நேரத்தில் இஸ்லாம்டா என்னவோ அனைத்தையும் அவங்க வந்து ஒரே நேரத்தில் சொல்லலை நாற்பது வயசில் ஆரம்பித்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சட்டம் ஒரு மாதத்துக்கு ஒரு சட்டம் இறைவன்ட்டுந்து எப்போ எந்த சட்டங்கள் வருதோ அதை வந்து மக்களுக்கு சொல்லுவாங்க இப்போ இஸ்லாத்தை சொன்ன அந்த காலத்திலையே வந்து நபிகள் நாயத்தை ஏற்றுக்கொண்டவங்க பெரும் குடிகாரர்களாக இருந்தாங்க ஓஹோ தடுக்கலை என்ன தடை வரலை குடிகாரர்களாக வந்து நபிகள் நாயத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்களே குடிகாரர்கள் தொழுகையில் வந்து குடிச்சிட்டு போதையில் உணருவாங்க ஓஹோ நபிகள் காலத்திலே நபிகள் காலத்தில் ஏன்னு கேட்டால் அதை தடுக்கு மாதிரி உத்தரவு வரலை நபிகள் நாயத்திலே வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு கேட்டா எப்ப எப்ப இறைவன் இருந்து கட்டளை வருமோ அப்ப அதை ஃபாலோ பண்ணுவாரு அதுக்கு வராமல் இருந்திருக்கும் வராமல் இருக்கும்போது ஊர்ல என்ன உழக்கமோ செய்வார் ஓ மது அருந்ததுல தடை அப்படின்னு வரல வரல ஓ அதனால இவர் தடுக்க சொல்லலாம் எப்ப வருதுன்னா மதீனாவுக்கு போன பிறகுதான் வருது ஆனா இவருக்கு மது பழக்கம் இல்லை மது பழக்கம் கிடையாது நாற்பது வயசு வரையும் ஆர்டி சொல்லல நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் சொல்லலை பத்து வருஷம் இஸ்லாத்தை சொல்றாங்க தொகையை சொல்லை வட்டி அவங்க இறந்து போறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு அது சொல்றாங்க வட்டியை செஞ்சுட்டு தான் வந்தாங்க அது ஏன்னு கேட்டால் இறைவன் எப்ப அந்த சட்டத்தை அப்போ தான் அவர் சொல்லுவார் அதுக்கு முன்னாடி வந்து என்ன ஊர் உலகத்தில் இருக்கிறது அதன்படி தான் நடப்பாங்க இஸ்லாம் அடிப்படை இஸ்லாம் என்பது இருபத்தி மூணு வருஷத்தில் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை நெறி நாற்பது வயசில் ஆரம்பித்து அவங்க மரணித்தது அறுபத்தி மூணில் இப்போ நாற்பதுலேருந்து இரு அறுபத்தி மூணு வரைக்கும் இருபத்தி மூணு வருஷம் இருக்குது இந்த இருபத்தி மூணு வருஷத்தில் சூழ்நிலைக்கு தக்கவாறு காலத்துக்கு தக்கவாறு இறைவனிடமிருந்து இந்த சட்டம் வந்துச்சின்னு சொல்லி அதை மக்கள்கிட்ட அமல்படுத்துவாங்க அதுக்கு முன்னாடி என்னென்னு கேட்டால் என்ன இருக்கிற ஸ்டேட்டஸ் போதும் நீ என்னவா இருந்தி அப்படி இருந்துக்க இன்றையிலேருந்து வட்டி வாங்காத அன்றையிலேருந்து வாங்கக்கூடாது அப்போ நபிகள் நாயத்துடைய பெரிய தகப்பனார் அப்பாஸ் என்பது பெரிய வட்டி மூசாவர் பெரிய வட்டி வாங்கினவராக இருந்தார் அந்த இறுதி பேரூரில் சொல்லுவாங்க வட்டி தடை செய்யப்பட்டுச்சு முதல்ல நான் தள்ளுபடி செய்யறேன் என் பெரிய தகப்பனாருடைய வட்டியை நான் தள்ளுபடி செய்கிறேன் அப்படின்னு அறிவிப்பாங்க அப்ப நபிகள் பெரிய தகப்பனாராவும் முஸ்லீமாவும் இருந்த ஒருத்தரை பெரிய வட்டி வாங்குற தொழில் நடத்தவர்னா இருந்திருக்கிறார் அப்ப வட்டியை வந்து முஸ்லீம்களா இருந்து வட்டி வாங்கி இருக்கிறாங்க நபிகள் சொன்னதுக்கு அப்புறம் ஏற்றுக்கொண்டவர் அவர் பெரியப்பா தானே இவரு இவர் கடைசில எது இவர் மக்கா வெற்றியில தான் இவர் வர்றாரு அவர் இன்னொரு பெரியப்பா அந்த ஹம்சான் ஒருத்தர் அவர் சின்னப்பா அதே மாதிரி வந்து மதுபானம் அதே மாதிரி தான் அப்போ நபிகள் நாயன் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த காலத்தில் உள்ள வழக்க பிரகாரம் என்னென்ன செய்ய செஞ்சாங்களோ அதையெல்லாம் செஞ்சாங்க இன்னும் சொல்ல போனால் அவங்க நாற்பது வயசில் தான் இறை தூதர்னு சொல்கிறாங்க அவங்க இளைஞராக இருக்கிற ஒரு நேரத்தில் ஜெய்துன்னு ஒரு ஆள் இருந்தார் அவர் வந்து இந்த ஊர் இறை கொள்கையில் உறுதியான ஒரு ஆள் இஸ்லாம்லாம் வரலை ம் அவராகவே என்ன செய்வார்னா இந்த கல்லை வணங்கக்கூடாது இதெல்லாம் வணங்கக்கூடாது மனுஷன் உண்டாக்குனது எப்படி நீ கடவுளாக்குற அப்படின்னு சொல்லி நபிகள் நாயத்துக்கு முன்னாடியே ஒரு கடவுள்தான் அப்படிங்கிறத சொல்லி வந்தவர் யாருன்னா அந்த ஜெயிதுங்கிற ஒரு ஆள் அப்போ நபிகள் நாயகம் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு நட்பு முறையில் அவரை கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாங்க நபியாகலாம் ஆவலை அது நாற்பது வயசில் நபியாக ஆகிறாங்களா அதுக்கு முந்தி கட்டம் வந்து எத்தனை வயசுன்னு சொல்லப்படல அண்ணா நபி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு முப்பது வயசுலேயே ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே வச்சுக்கிறோங்க அப்போ அவர் விருந்து கொடுக்கும்போது என்ன செய்கிறாருன்னா அவர் சொல்கிறாரு நீங்கள்லாம் வந்து சாமி பேரில் அறுப்பீங்க அதை நான் சாப்பிடக்கூடிய ஆள் இல்லைன்னு அவர் சொல்லுவார் அப்போ நபி என்ன செஞ்சுருக்குறாங்க அவங்க அவங்கள இந்த சாமி பேரில் அறுத்து சாப்பிட்ருக்காங்க ஏன்னா அப்போ வரல வரல நபி ஆகலை அப்போ அவர் அவர் சொல்லுவார் நீங்கள் நீங்கள் வந்து இந்த மாதிரி சாமி பேரில் அறுத்து திங்கிற ஆளுக்கு நான் வந்து அதெல்லாம் சிலையின் பேரில் அறுக்கப்பட்டதை நான் சாப்பிடுவோம்னு கிடையாதுன்னு சொல்லிட்டு விருந்தை புறக்கணிச்சிடுவார் அவர் அப்போ வந்து அப்போ இது ஏன் இப்படி செஞ்சாங்க நபியை செஞ்சாங்கன்னா நான் சட்டம் வரல அவர் நபியாகவும் ஆகலை எந்த உத்தரவும் வராத நேரத்தில் வந்து ஊரில் எல்லாம் என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் அந்த கெட்ட தண்ணி அடிக்கிறது அந்த மாதிரி கெட்ட செயல்கள் இல்லாமல் இருக்கலாம் இயல்புல சில பேர் அப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருந்தாங்களே தவிர மற்ற சட்டத்திட்டங்கள் விஷயத்தில் எல்லாம் அந்த ஊரில் என்ன வழக்கமோ அந்த வழக்கத்தின்படி தான் நடந்து கொண்டார்கள் பேசிக் இது இப்போ நபிகள் நாயகம் அவர்கள் வந்து அவங்க மனைவி ஹதிஜான் ஒரு மனைவியை பண்ணுறாங்க அவங்களோட வயசில் மூத்தவங்க அவங்களோட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை நடத்துகிறாங்க கல்யாணம் கல்யாணமும் பண்ணலை இருபத்தஞ்சி வயசில் இவங்க கல்யாணம் பண்ணுறாங்க ஐம்பது வயசு வரைக்கில் வரைக்கும் அவங்களோட ஐம்பது வயசில் அந்த அந்த மனைவி மர மரணிக்கிறாங்க இவங்களுடைய ஐம்பது வயசில் அப்போ அந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலமும் அந்த ஒரு மனைவியோட தான் வாழ்ந்தாங்க அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா ஒரு இந்த பிள்ளைகள்லாம் இருந்ததுனால அந்த ஃபாத்திமாயிலாம் அந்த ஹதிஜாங்கிற மூலமாக மட்டும்தான் நபிகள் நாயத்துக்கு சந்ததி இருந்தது முதல் மனைவி மூலமாக அந்த பிள்ளைகளை பராமரிக்கிறதுக்காக முதல் மனைவி சந்ததிகளையும் தான் குழந்தைகளாக பாவச்சு வளர்த்தாரு எல்லாமே முதல் மனைவி பிள்ளைகளை வளர்க்குறதுக்குன்னு தான் என்ன செய்கிறாருன்னா இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறாரு அவங்களும் இவங்களோட வயசு கூட நாள் சவுதாண்டு ஒருத்தவங்களை நபிகள் நாயக விட வயது என்னென்ன பிள்ளைகள்லாம் பராமரிக்கணும்னு சொல்லி கல்யாணம் முதல் மனைவி குழந்தைகளை பராமரிக்க ஒரு தாய் வேணுன்னு தான் ரெண்டாவது கல்யாணம் கல்யாணம் பண்ணுறாங்க அந்த கட்டத்தில் தான் அபுபக்கர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாரு ஆரம்ப கட்டத்தில் நெருக்கமான கட்டத்தில் அபு பக்கர் ஏத்துக்கிறார் அப்ப இது இறை தூதருங்கிறது ஹண்ட்ரட் பெர்சென்ட் நம்புற அளவுக்கு உள்ள முதல் இடத்துல அவர் இருக்கிறார் முகமது நபி இறைவற்றை தூதர் தான் என்பதை வந்து நான் உறுதியாக நம்புறேன்னு எல்லாத்துலேயுமே அவர் பக்க கூடவே இருப்பார் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டா என் என் மகளை நீங்க திருமணம் ஆறு வயசு அது அஞ்சில் ஆறு வயசு ஆறு வயசு ஆயிஷாங்கிறவங்கள நீங்க திருமணம் பண்ணிக்கிறன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு அப்ப நபி என்ன செய்வாங்கன்னு அவருடைய அந்த காலத்தையும் செய்யலாமே அந்த காலத்துல ஆறு அஞ்சாறு வயசு திருமணம் நபிகை சட்டம் வரலையில இந்த சட்டங்கள் வருவதற்கு முந்தின காலத்தை அவர் கேட்கும் பொழுது அபுபக்கருடைய நட்புக்காகலாம் செய்வாங்க அபுபக்கருடைய நட்புக்காக சொத்துக்காகலாம் பல காரணங்களுக்காக சிறுமி திருமணங்கிறது வழக்கத்துல இருந்துச்சு இவர் இவ்வளவு நெருக்கமான ஒரு ஆளா இருக்காரு எனக்கு உங்களுக்கு மத்தியில ஒரு திருமணம் பந்தன்னு ஒன்னு இருக்கணும் உறவு இல்லாம நம்ம இருக்கிறோம் நம்ம உறவினரா இருக்கணும்னு சொல்லி அவர் கேட்ட அடிப்படையில மகள கல்யா கல்யாணம் பேருக்கு பண்ணிக்கிட்டாங்க பண்ணிவிட்டு அங்கே தான் அவ்வளோ தான் இருந்தாங்க குடும்ப வழக்கெல்லாம் நடத்தலை ஆறு வயசில் திருமணம் அக்ரிமெண்ட்டு மட்டும்தான் நடந்துச்சே தவிர அதுக்கப்புறம் மதியனாவுக்கு போன பிறகு அவங்க பருவ வயசுலாம் அடைஞ்ச பிறகு பிறகு ஒரு நேரத்தில் என்ன செய்வாங்க அவங்கள வந்து மனைவி வந்து சேர்த்து விடுவாங்க இப்போ இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அது அரபு நாட்டு வழக்கமே அப்படி தானே சாதாரண பழக்கத்தில் இருந்தது அப்போ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து இவங்க சின்ன வயசு கல்யாணம் பண்ணாங்கள்ல பண்ணதுக்கு பிறகு இறைவன் திருமணத்துடைய சட்டங்கள் வருது இதெல்லாம் செய்யக்கூடாது அஞ்சு குழந்தைய திருமணம் செய்யக்கூடாது இல்லை அளவுக்கு வருதுன்னு கேட்டால் திருமணங்கிறது வாழ்க்கை ஒப்பந்தம் ஒப்பந்தம்னா என்ன என்னத்துக்கு ஒப்பந்தம் பண்ணுறோம் என்பது ரெண்டு சாராலும் புரிஞ்சுருக்கணும் குழந்தைக்கு ஒப்பந்தம் புரியுமா கல்யாணம் எதுக்குன்னு தெரியுமா ஒப்பந்தத்து இஸ்லாத்தில் திருமணத்துக்கு வந்து அக்ரிமெண்ட்டு குரானில் இருக்குது திருமணம் என்பது கடுமையான உடன்படிக்கை அப்படின்னு குரானில் சட்டம் வருது இந்த கடுமையான உடன்படிக்கைன்னு சொன்னால் அதுக்குள்ள என்ன அடங்குகிறதுன்னு கேட்டா அவங்களுக்கு அது என்னன்னு தெரியணும் ஒரு அஞ்சு வயசு பிள்ளைக்கு இது என்ன உடன்படிக்கை செய்யுது அப்ப அந்த உடன்படிக்கையே தப்பான ஒரு உடன்படிக்கைல உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சாதான் தெரிஞ்ச உடன்படிக்கை எனக்கு ஒண்ணுமே தெரியாது உங்களுக்கு மட்டும் எல்லாம் தெரியும் நான் படி அதுல இருந்து அந்த குழந்தை தடுத்துட்டார் அவரே தடுத்துட்டார் எந்த புளைதரு பண்ணனாரோ அவரே வந்து அக்ரிமெண்ட் இது திருமணங்கிறது வாழ்க்கை ஒப்பந்தத்துனால அந்த திருமணம் செய்ய அதே மாதிரி வந்து அந்த திருமணத்துக்கு சொல்லும்போது கன்னிப்பெண் விதவை பெண் ரெண்டு கேட்டகிரி தான் அவர் பிரிக்கிறார் இருந்தாலும் விதவை இருந்தாலும் அவங்க சம்மதம் பெற்றுத்தான் நீங்கள் திருமணம் செய்யணும் சிறுமிக்கு சொல்லலை கண்ணியாயிருந்தாலும் விதவையாயிருந்தா கண்ணினாலும் கல்யாண கான்செப்டுக்குள்ளே குழந்தை கிடையாது ஒன்று குழந்தை கிடையாது அப்போ இருந்தால் அவங்களோட சம்மதத்தை கேட்கும் போது மௌனமாக இருந்துட்டாங்கன்னா சம்மதம் எடுத்துக்கிறோங்க வெக்கப்படுவாங்க இருந்தால் வாய் வழியாக சொல்லணும் அவங்க அவங்களோட வெக்கம் இருக்கும் அப்புறம் நபிகள் நான் என்ன இருந்தாலும் கண்ணியாயிருந்தாலும் இருந்தாலும் சம்மதம் கன்னியாக கண்ணியா ஆனால் அவள் கேட்கும்போது மௌனம் காத்தாள் என்றால் அது சம்மதமாக எடுத்துக்கிருங்க இருந்தாள்னு சொன்னால் வெளிப்படையாக அவள் சொல்லணும் இப்படின்னு சட்டத்தை சொல்கிறாங்க அப்போ இந்த திருமணத்துக்குடைய கான்செப்டில் வந்து சிறுமி சிறுமி வரவே இல்லை சம்மதம் பெறனுங்கிற சம்மதம் பெறுறதுன்ட்டு சிறுமிட்டு இப்படி சம்மதம் பெறுறது அப்போ இப்படியான ஒழுங்குமுறைகளை கொண்டு ஒன்று சொல்லப்போனால் ஒரு பெண்ணு வந்து நபிகள் நான் ஏற்றுகிட்டு வந்து என் தகப்பனார் வந்து எனக்கு பிடிக்காத ஒரு ஆள்கிட்ட கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு அப்படின்னு கேட்பாங்க அப்படியா இருந்தவன்னே அந்த திருமணம் செல்லாத அந்த நிமிஷம் ரத்து பண்ணிடுறாங்க உன்னுடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் பண்ணால் அது செல்லாது அப்போ சம்மதம் வேணும் என்பதுங்கிறத கண்டிஷனாக ஆக்கி இந்த சிறுமி திருமணத்தை ஒழிச்சிட்டாங்க அவங்கள அரபு சமுதாயத்தில் இருந்தது சமுதாயத்தில் இருந்த மாதிரி அவங்களும் செஞ்சாங்க அது இறைவன் தடுக்காத வரைக்கும் அது குற்றம்னு சொல்ல முடியாது இறைவன் எங்கள் நம்பிக்கை பிரகாரம் இறைவன் அதை கூடாதுன்னு சொன்னால் தான் அது செய்யக்கூடாது இறைவன் கூடாதுன்னு தடுக்காத வரைக்கும் ஊர் உலகத்தில் உள்ளபடி தான் அவர் நடக்க முடியும் எல்லா காரியம்தான் அப்படி தான் செஞ்சார் எல்லா காரியங்களையும் அந்த காபத்துலாவை கட்டும்போது இவரும் சேர்ந்து கொடுக்கக்கூட கூடமான சேர்ந்து இந்த சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க இல்லை அந்த காபாவை கட்டியிருக்கிறார் முகமது நபியை ஏன் கட்டினா சட்டம் வரல சட்டங்கள் வந்த பிறகு ஒவ்வொரு சட்டம் வரும்போது அதுலேருந்து விலகிக்கிட்டே வந்துட்டாங்க அந்த மாதிரி அடிப்படையில் தான் அந்த ஆயிஷா திருமணத்தை தான் கேள்வியாக கேட்குறாங்க அவங்களுக்கு இந்த இந்த வரலாறு தெரியாது நம்பி சிறுமியை திருமணம் பண்ணான்னு தெரியும் நான் கேட்கறேன் இப்படி சிறுமி திருமணம் என்பது இன்னைக்கு நம்ம இவ்வளவு விமர்சனம் பண்றோம்ல இப்படியான ஒரு விஷயமா இருந்தா அதை வச்சு அன்னைக்கு எல்லாரும் அவருக்கிட்டு போயிருப்பாங்க ஆமா ஒருத்தரும் போல எல்லாம் நமக்கு வந்து ஏன்னா சமூக நடைமுறையா இருந்தா சமூக நடைமுறையா மட்டும் இல்லாமல் வைங்க இறை தூரங்கிறாரு சின்ன பிள்ளைங்க அப்படின் மாட்டாங்க இல்ல நான் கேக்குறது நபியல் நாயத்துக்கு அது தவறுன்னு உங்களுக்கு தெரியல வந்து குடுக்கல இறைவன்ட்டு கட்டளை வரலைங்கிற மாதிரி நீங்க சொன்னாலுமே அவரு ஒரு பக்குவப்பட்ட மனிதரா இருக்காரு சின்ன வயசுலயே வணிக அறிவு பெற்றவரா இருக்கிறாரு அவர் எல்லாரும் விரும்பக்கூடியவரா இருக்கிறாரு மனிதாபிமானியா இருக்கிறார் இவர் நபியல் முன்பே அவருடைய குணநலன்கள் அவருடைய இளமை பருவம் அறிவுக்குரிமை குறித்து நிறைய பேசுறாங்க நான் எப்படிங்க என் வயசுக்கு ஒரு அஞ்சு வயசு குழந்தைய நிக்கா பண்றேன் என்ன பாய் பேசுறீங்க அப்படின்னு அவர் மறுக்கலையா இல்ல என்ன கேட்டா திருமணத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சேருவாங்க இல்லையா அதுக்கு தான் அந்த பருவம் அடைஞ்சதுக்கு பார்க்கணும் ஸோ பேசி வைக்கிறது தானே பேசி வச்சுக்கிட்டோம் கல்யாணம் பண்ணி குடும்ப குடும்ப வாழ்க்கை நடத்தும் போது நீங்க எல்லாம் தோன்றுறோம் அப்படி தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆறு வயசு பிள்ளையோட தாம்பத்தியமா பண்ணாரு தாம்பத்தியம் பண்ணலை அவங்க பருவம்லாம் அடைஞ்ச பிறகு மதியனாவுக்கு வந்த பிறகு அவங்க வந்து இணைஞ்சாங்க அப்போ பார்க்க தேவையில்லை அப்போ இது வந்து இயல் இயல்புல தோன்றாது அக்ரிமெண்ட் பண்ணுறது தானே இந்த அக்ரிமெண்டே செய்யக்கூடாதுங்கிறது வந்து இறைவன் சொல்லி தான் அறிய முடியும் இப்போ மனித பார்வையில் பார்த்தீங்கன்னா பேசி வைக்க இன்னைக்கு பேசி வைக்கிறாங்களே சில குடும்பங்கள்ல வந்து இப்போ ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறந்தவனை இந்த பிள்ளைக்கு வந்து மாப்பிள்ளைன்னு பேசி வச்சு இருபது வருஷம் பேர் கல்யாணம் பண்ணுவாங்க பேசி வைப்பது என்பது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது என்பதுதான் பொதுவான இருக்கும் நபிகள் நாயத்துக்கு அந்த மாதிரி ஒரு புரிதல் தான் செஞ்சிருப்பாங்க ஆனால் அந்த கல்யாணம் பண்ணதுங்கிறது வந்து வழக்கத்திலே இல்லாத இருந்தால் அதை சொல்லியே பெரிய ஒரு எதிர்ப்பு தேகத்தை காட்டி நிறைய பேர் வெளியேறி இருப்பாங்க அல்லது புதுசாக வராமையாச்சும் இருப்பாங்க நாளுக்கு நாள் மக்கள் வந்து சேர்ந்துகிட்டே தான் இருக்கிறாங்க இந்த திருமணத்துக்கு பிறகு கூட என்ன கேட்டால் எல்லாரும் நானஞ்சேரு நீனஞ்சிரம் அவர் அஞ்சரை என்னடா இருக்குன்ற மாதிரி அப்படி தான் அப்ப அது ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பொருளாக இருந்துச்சுன்னா அப்போ கூட அவர் சிந்திச்சிருப்பாரு ஆயிஷா பருவமடைந்து அந்த நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நபிலாரை ஏத்துக்கிட்டாங்க அதில் ஏற்றுக்கிட்டாங்க ஆனால் நபிலா அதுக்கப்புறம் யாரும் பண்ணக்கூடாதுன்னு கூட தெளிவாக சொல்லிட்டார் தடை செய்யப்பட்டது தடை செய்ய தடை செஞ்சாச்சு யாருமே அதுக்கு பிறகு பண்ணலை பண்ணக்கூட நபின்னு இந்த திருமண சட்டத்தை சொல்லும்போது ரெண்டு கண்டிஷன் தான் ஒன்று கடுமையான உடன்படிக்கை ரெண்டாவது கன்னி இதை ரெண்டு தான் ரெண்டு பேரும் சம்மதம் பெறணும் சம்மதம் எப்படி பெறணும் அது சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணால் செல்லாது அப்படிங்கிற அந்த பெண் உரிமையை பேணக்கூடிய வகையில் அவங்க சட்டம் கொண்டு வந்துட்டாங்க அதனால இந்த ஆயிஷா திருமணத்தை மட்டும்தான் அப்படி சொல்லுவாங்க அந்த ஒரு விஷயத்துக்கு அது போக நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவுக்கு போன பிறகு அவங்க வந்து இன்னொரு ஒம்பது திருமணம் பண்ணாங்க இது இந்த மெக்காவில் இருந்து போக இன்னொரு ஒம்பது திருமணம் பண்ணாங்க அந்த ஒம்பது பேருமே ஒன்போதுல அந்த உமருடைய மகள் ஹப்ஸாவை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நபியோட வயசு கூட்டினவங்க முகமது நபியை விட ஆயிஷாவை தவிர்த்து எல்லாருமே ஆயிஷாவை தவிர்த்து அந்த உமருடைய மகள் ஹப்சா அவரும் இந்த மாதிரி கேட்பாரு எனக்கு உங்களுக்கு திருமண சம்பந்தம் இருக்கணும்னு கேட்பாரு அவருடைய மகள் வந்து விதவையா இருப்பாங்க இளம் விதவையா இருப்பாங்க இளம் வித ஒரு கல்யாணம் பண்ணி கணவன் இழந்தவங்க இருப்பாங்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க அவங்க நபிய வயசு கம்மி இல்லை சின்ன பிள்ளை கிடையாது நவியோட வயசு நான் இவங்க இவங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுன்னு வைங்களேன் மதீனாவுக்கு போகிற கட்டத்தில் ஐம்பத்தஞ்சு வயசு மற்ற மனைவிமாரெலாம் ஐம்பத்தாறு வயசு ஐம்பத்தேழு வயசுங்கிற மனைவிமாராக இருக்கிறாங்க அப்போ நம்ம வந்து அவர் இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் ஒரு பெண்ணோடு வாழ்ந்திருக்கிறாரு ஒழுக்கமாக வாழ்ந்துருக்கிறார் அந்த மக்கள்கிட்ட வந்து ஒழுக்கத்தை தான் சொல்லி அவர் நான் இறை தூதரும்பாரு ஏன்டா நாற்பது வருஷம் உங்களோட வாழ்ந்திருக்கிறேனே என்னை நீங்க பார்க்கலையா என்கிட்ட ஏதாவது தப்பை கண்டிங்களா நான் வந்து என்னை இறை தூதர் நான் சொல்கிறத என்னை ஆய்வு செய்யுங்கன்றே சொல்லுவார் சொல்லுவார்னு குரான் நீ சொல்லுன்னு குரானில் இருக்கு உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி அந்த மக்கள்கிட்ட சொல்லி நீ வந்து பிரச்சாரம் பண்ணுன்றே குரானில் இருக்குது அப்போ அப்புறம் அந்த இது ஐம்பது வயசு வரைக்கும் தான் அதெல்லாம் தேடுவோம் அவர் மனுஷன் ஐம்பது வயசு வரைக்கும் தான் அந்த மாதிரிலாம் தேவைப்படும் இருக்கு அந்த மாதிரி அது காசு பணம் புலங்கிற பெரிய பணக்காரர் ஊரில் அவர் தான் மக்காவுலே பெரிய பணக்காரர் முகமது நபி தான் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் இருபத்தஞ்சு வயசுக்கு பிறகு கா தாறுமாற பணம் குளிக்கக்கூடிய அளவுக்கு வியாபாரத்தில் சம்பாதிச்சது மனைவி ஹதிஜா பெரிய செல்வ சீமாட்டி அவர்கள் மூலமாக வந்த செல்வம் அவங்க அவங்ககிட்ட ஒரு வேலை பார்த்தாருல வேலை பார்க்குறாரு அது கணக்காரவோ கணக்கு ஏதோ ஒரு வியாபாரத்தில் கூட சரக்கு கொண்டு போய் அதை பார்த்து தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அறிவு பார்த்து தான் வியந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படி இருக்கையில் இவர் அதற்கு ஒரு காமோ நோக்கம் இது எதுக்கு பண்ணாருன்னு ரெண்டாவது சொல்கிறேன் வயசை விட கூட பண்ணியிருக்கும் பொழுது இது கண்டிப்பாக இந்த வேற மேட்ருக்கு கிடையாதுங்கிறது நமக்கு ஒன்றும் விளங்குது ரெண்டாவது அவர் மக்காவில் வந்து இந்த வசதியாக இருந்த நேரத்தில் வந்து எல்லாருமே பத்து பஞ்சு இருக்கிறாங்க அதில் அவரும் அதை சேர்ந்து பண்ணால் அது ஒரு விகாரமாக கூட எடுக்க மாட்டாங்க அவருக்கு நாட்டம் இருக்கலை அந்த ஒரு விஷயம் அது போக என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அந்த நாற்பது வயசுக்கு ஒரு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தொம்பது வயசுகள்லாம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஒரு துறவு மாதிரி நிலைக்கு வந்து மலைக்கு போயிடுறார் தவம் இருக்கிறதுக்கு இருக்கிற அந்த மனைவியோடு சந்தோஷமாக இருக்காமல் ஹீராங்குற மலையில் அப்போ இருக்கும்போது தான் இறைவனுடைய தூதராக நியமிக்கப்படுவார் ஓதுவீராகண்டு நம்ம ஜிபிரியில் வருவாருங்கிற நாங்கள் நம்புறோம்ல அதெல்லாம் எப்போ நடக்குதுன்னு கேட்டால் டெய்லி வந்து போய் என்ன செய்வார் மலையில் தங்கிடுவார் குகையில் பல மாதங்கள் தங்கிடுவார் அதுக்குரிய காய்ந்த ரொட்டி அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் தங்கிடுவார் அது முடிஞ்சாலும் மறுபடியும் வருவார் மறுபடியும் ரெடி பண்ணிவிட்டு போயிடுவார் அப்போ இந்த இருக்கிற மனைவியோடைய நாற்பது வயசுலாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு பருவம் தானே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வயசில் கூட இருக்கிற ஒரு மனைவியோடைய ஒரு வாழலை அந்த அதுலேயே இல்லை ஒரு நாடு நல்ல ஒரு ஆன்மீக தேட நேமிங்க தப்பான கொள்கை இருக்கிறாங்க இது கல் மண்ணெலாம் கடவுளாக இருக்க முடியாது வேறு ஒன்று ஏதோ இருக்கும் அப்படின்னு சிந்திச்சு சிந்தித்து அவர் தவம் இருக்க போயிட்டார் அப்போ அதெல்லாம் பார்க்கையில் வந்து அந்த நாட்டம் வந்து இல்லாத ஒரு அடிப்படையில் அவர் இருந்தார் அதுலேருந்து வழங்குகிறது அது போக மதீனாவில் போய் இப்படி திருமணம் பண்ணார் இல்லையா அந்த திருமணம் பண்ணும்போது அதை அவர் காம நோக்கத்துக்கு அந்த மாதிரி பண்ணார்னு வைங்க அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க இவர் ராஜா இவர் ஒரு சக்கரவர்த்தி மதியனாவில் இவர் சக்கரவர்த்தி ஆகிட்டார் அதிபர் ஆகிட்டார் அதிபரான பிறகு எல்லா அதிபர்களும் அரண்மனையை கட்டுவாங்க அந்த புறத்தை கட்டுக்கிடுவாங்க அந்த ஒரு கணக்கு வழக்கம் வச்சுக்கிற மாட்டாங்க அந்த மாதிரியான அடிப்படையில் அவர் வச்சுக்கிறல ஒரு குடிசை தான் அவர் அவருடைய மனைவிமாருக்கு வச்சு கொடுத்த என்னென்னு கேட்டால் ஒரு பத்துக்கு பத்து குடிசை ஆளுக்கு ஒரு குடிசை தான் அந்த குடிசையில் தான் வாழை வச்சுருந்தார் அப்போ குடிசையில் இருக்கக்கூடியவர் வந்து அவருக்கு வந்து சாப்பாடு கிடையாது பேர்ச்சம்பழம் ஒரு நாளைக்கு அது கூட இருக்காது தண்ணியை குடிச்சிக்கிடுவார் வீட்டில் போய் சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு கேட்பாரு இல்லைன்னா நோம்பாளியாக இருக்கேன் பாரு அப்போ இந்த இந்த மாதிரியெல்லாம் உள்ள தான் நல்ல திம்பான் அதாவது இந்த காமத்துக்கு உள்ள ஆட்களாக இருந்தால் வகை வகையான பா சாப்பாடே ரொம்ப எளிமையாக தான் இருக்குமோ சாப்பாடு இருக்காத எளிமைன்னு சொன்னால் அவர் அந்த ஆட்சிக்கு வந்தோன்னு என்ன செய்கிறாருன்னா ஒரு உத்தரவு போடுறாரு இன் இருந்து இவர் மன்னர் தானே அடிப்படையில் மன்னர் தானே மன்னரில் உத்தரவு என்ன போடுறாருன்னு கேட்டால் நானும் என் குடும்பத்தாரும் என் சந்ததிகளில் யாரும் அரசு நிதியை பெறக்கூடாது ஹராமிட்டார் அப்போ மோ எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு அவர் தொடமாட்டார் கஜான் பணம் நிரம்பி வழியுது அவங்க பேரை வந்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்துருவார் அந்த மலை மலையாக கூச்சி போட்டு வச்சுருப்பாங்க ஜக்காத்துன்னு சொல்லி கொண்டாந்து அது ஏழைக்கு விநியோகிக்கிறதுக்காக வேண்டி அதுலேருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை வந்து ஒரு பேரை எடுத்து வாயில் வச்சுருவாரு அதை பார்த்துட்டு வேகமாக ஓடி வந்து வாய்க்குள்ளே விரலை விட்டு அதை துப்பை வச்சு இது நமக்கு ஹராம்டு உனக்கு தெரியாதா இதை நம்ம சா இன்றைக்கு வரைக்கும் நபிகள் நாயத்துடைய குடும்பத்தார் வந்து அந்த ஜக்காத்து வாங்கக்கூடாது நான் நபி பரம்பரைன்னு ஒருத்தன் சொன்னான்னு சொன்னால் அவன் ஜக்காத்து வாங்கவே கூடாது ஓகே ஓகே அப்போ அந்த மாதிரி ஒரு தனக்கு ஒரு கட்டுப்பாடு வீசுறதுனால அவர் ஒரு நூறு ஆடு கொண்ட ஒரு ஆட்டு பண்ண வச்சுருந்தார் அந்த ஆட்டு பண்ணையில் ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா ஒரு பெரிய ஆடை எடுத்து என்ன செய்வார் அதை விற்று அதை அதை செலவுக்கு வச்சுக்கிடுவார் ஒரு நூறு ஆடு இருக்கும்போது ஏதாவது டெய்லி ஒரு ரெண்டு குட்டி போட்டுருக்கும்ல ஒரு குட்டி போட்டால் ஒரு ஆள் எடுத்துக்கிடுவாரு தன் வருமானத்துக்காக வேண்டி வந்து அந்த மக்கள் காணிக்கையை கொண்டு வாழாமல் தன்னுடைய உழைப்பில் வாழணும் என்பதற்காக வேண்டி அது மாதிரி ஹைபருங்கிறது ஒரு பேரிச்சம்பர தோட்டம் ஒண்ணு போர்க்களத்துல வரும்போது பிரித்து கொடுப்பாங்கல்ல அதை ஜெயிச்ச பிறகு எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி இவருக்கும் சில ஒரு நிலப்பரப்பு கிடைக்குது அதுல வரக்கூடிய பேரிச்சம்பழம் இதுதான் அவர் குடும்பத்துக்கு கொடுத்த ஒரு விஷயம் அப்ப இந்த உணவை சாப்பிடக்கூடிய நிலையில தனக்குத்தானே ஆக்கி கொண்டு அவர் நினைச்சா சாப்பிடலாம் யாருமே கேட்க போறது அவர் ஜக்காத்துன்னு சொல்லி வர்றவங்களுக்குலாம் ஒட்டகமாக கொடுப்பாரு நீ ஒட்டகம் ஒரு தான் வாழ்ந்துருக்காகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இப்படி ஒருத்தர் வந்து இப்படி இந்த காமம் உள்ளவர்களும் நல்லா திங்கிவுல செய்வாங்க நல்லா திம்பாங்க சொகுசாக இருப்பாங்க அதெல்லாம் விரும்பலை அவர் எதுக்கு அதை எதுக்கு இது செய்யப்பட்டுச்சின்னு சொன்னால் எல்லா மனைவியரும் வந்து இந்த கல்யாணம் பண்ண பிறகு என்ன செய்வாங்கன்னா நீங்கள் எங்களுக்கு தருகிற வாழ்வாதாரம் போதலை எங்களுக்கு அதிகமாக தரணும்னு ஒரு ஸ்டேக் மாதிரி இந்த மனைவிமார்கள் ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க அது குரானில் சொல்லப்பட்டு அப்போ நபிகள் அது ஒரு இறைவன்றது கட்டளை வந்துடும் நீங்கள் சொல்லிடுங்க எனக்கு மனைவியாக இருக்கிறாருந்தான் மறு உலகை மறுமைக்காக வேண்டி வர்றாருந்தா வாங்க இந்த உலகத்தில் சொகுசாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் அந்த மாதிரி என்னத்துக்கு வருவீர்களே ஆனால் இப்பவே சொல்லுங்கள் உங்கள் அனைவரும் நான் விடுவிச்சிடுறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்க அப்படி குரானில் இருக்குது அப்படின்னு எல்லா மனைவியும் கூப்பிட்டு என்ன செய்கிறாங்கன்னா எனக்கு மனைவியாக இருப்பது வந்து இந்த உலகத்தில் சொகுசு சந்தோஷத்து கிடையாது இஸ்லாமுங்கிற இந்த மார்க்கத்தை வந்து என்னை பற்றி தான் எல்லாரும் பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கிறாங்க என்னுடைய வாழ்க்கையில் வந்து பாதி வாழ்க்கை வீட்டில் இருக்க உள்ள வாழ்க்கை பாதி வாழ்க்கை தான் வெளியே உள்ள வாழ்க்கை வெளியே உள்ள வாழ்க்கையை தான் எல்லோரும் பார்த்துருப்பாங்க நான் வீட்டில் என்ன மாதிரி நடந்து கொண்டேன் என்பது மனைவியருக்கு தான் தெரியும் அந்த நிறைய மனைவியர்கள் இருந்தால் தான் அவர்கள் மூலமாக இந்த மார்க்கம் வழி வெளியே வரும் நபிகள் நாயத்தினுடைய பல வீடுகளில் எப்படி சாப்பிடுவாங்க எப்படி தூங்குவாங்க அப்போ அப்போ என்னென்னலாம் பேசுவாங்கங்கிற விஷயங்கள்லாம் நபியின் மனைவியர் மூலமாக தான் எங்களுக்கு தெரிய வருது அப்போ அந்த செய்திகளை வெளி உலகத்து செய்தியை சொல்வதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க வீட்டுக்குள் நடக்கிற செய்திகளை சொல்வதற்கு வந்து அதுக்கு ஏற்றவராக ஒரு பெண்ணு தான் இருக்கணும் அந்த பெண்ணை சும்மா கொண்டே வச்சுக்கிட்டோம்னா வேறு மாதிரி சொல்லுவாங்க அந்த பெண் வந்து வப்பாட்டின்றுவாங்க அந்த மாதிரி வரக்கூடாது என்பதற்காக சட்டப்படி ஆக்கி ஆக்கிக்கொண்டு அதுலேயும் இந்த காம உணர்வு இல்லைன்னு காட்டுவதற்காக தன்னை விட வயசு மூத்தவராக இருப்பதோடு அவங்களுடைய கணவர்மார்கள் பெரிய தியாகம் செஞ்சவங்களாக இருப்பாங்க எத்தனை குழந்தைங்க நபிகளாக இருக்கு நபிகள் நாயத்துக்கு வந்து நான் நாலு பொம்பளை பிள்ளைங்க தான் ஆம்பளை பிள்ளைகள்லாம் பிறந்து இறந்துருச்சு அவங்க ஹதிஜாக்கு பிறக்கல ஹதிஜாக்கு மட்டும்தான் முதல் மனைவிக்கு மட்டும்தான் பிள்ளைகளை வேற மனைவிமா மாதிரி இருக்கு கிடையாது பெரும்பாலும் விதவைகள் அது தான் கல்யாணம் எல்லாம் விதவைகள் தான் விதவைனால ஒரு ரெண்டு கணவன் மூணு கணவனுக்கு வாக்கப்பட்ட விதைகள்லாம் இருந்தாங்க விதவைங்கிறதுல அந்த மாதிரி தான் கல்யாணம் பண்ணாங்க இந்த கல்யாணத்துல எதுக்கு பண்ணாங்கன்னு கேட்டா இது இல்லைன்னு குரான்ல சொல்ல சொல்லுது நீ அந்த சோகுக்கெல்லாம் இங்க வராதிய ஒரு பெண்ண விரும்புவாங்க நகை நட்டு அப்படி சோஹா இருக்காத்தான் விரும்புவாங்க அதுக்கு இங்க இடம் கிடையாது நீங்க மறு அல்லாவுக்காக நீங்க இருக்கிறதா இருந்தா எனக்கு மனைவியா இருங்க எனக்கு என்ன ஏறுமோ அதுதான் நான் தருவேன் மார்க்கத்துக்காகத்தான் நீங்க இருக்கணும்னு சொல்லி அந்த மனைவியிட்ட சொல்லி எல்லாருமே என்னஞ்சிட்டாங்கன்னா நாங்க உங்களுக்கு மனைவியா இருந்துடுறோம் எங்களுக்கு துன்யா உலகத்து வேண்டியது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறதை வாங்கி கொண்டு வாழ்ந்தாங்க அப்ப நம்ம என்ன அந்த இந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்கு செஞ்சவரா இருந்தாரையானால் அது வந்து வயசு கிளம்பெண்கள்லையெல்லாம் சாதாரண கல்யாணம் பண்ணலாம் அந்த காலத்தில் பண்ணவும் செஞ்சாங்க ஆனால் இவர் அப்படி இல்லை அப்படி யாரையுமே பண்ணலை அப்போ அது அந்த வாழ்க்கையை நாடவே மாட்டாங்கள்ல இல்லற வாழ்க்கையெல்லாம் அத்து போயிருப்பாங்கல்ல அப்படியானவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்களும் யாராக இருக்கிறாங்கன்னு கேட்டால் இந்த மார்க்கத்துக்கு அபிஷினியா ஹிஜிரத் பண்ணி போனவங்க அவங்களும் இதே நோக்கத்துக்காக இருக்காங்க ஒரு மனைவி ரெண்டு மணி சராசரி குடும்ப வாழ்க்கை வாழணும் நினைக்கிற பெண்கள் இவரோட போனா நம்ம அவரு இருக்கிறதையும் எழுந்து இத பத்தி பேசணும் வாழ்க்கைக்காக இருக்கணும் நினைக்கிற ஆட்களா பார்த்தா திரு அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா ரெண்டு மனைவி மாத்திரை இருந்தாங்கன்னு வைங்களேன் கூட குறைய பொய்யா கூட சொல்லி விட்டுருலாம் இஸ்லாத்தின் பேர்ல முகமது எப்படி சொன்னாங்க முகமது சொன்னாங்க நிறைய பேருக்கும் சொல்ல முடியாது நிறைய பேர் வர்றாங்க மொத்தம் வந்து ஒன்பது மனைவியர்கள் அவங்களா ஒன்பது மனைவியர் ஒரு கட்டத்தில் இருந்தாங்க ரெண்டு மனை இறந்துட்டாங்கல்ல முதல்ல ம அதிதாக ஒன்று ஒன்று இறந்துட்டாங்க இருந்தது ஒரு டைமில் வந்து ஒன்பது பேர் இருந்துருக்கிறாங்க ஒம்பது மனைவியரில் வந்து ரெண்டு பேர் ஒருத்தர் ஆயிஷா வந்து அது கண்ணியாக இருந்து அதை கல்யாணம் பண்ணவங்க இன்னொன்று ஹப்ஷாங்கிறவங்க இவங்களோட கொஞ்சம் வயசு கம்மி அவங்களும் விதவை தான் பாக்கி எல்லாருமே அவங்களோட மூத்த வயசுக்காரங்க தான் அந்த மூத்த வயசுக்காரங்க கல்யாணம் பண்ணும்போது நம்ம என்ன விளங்கணும்னா இது அந்த மக்கள் அப்படி நினைக்க எப்படி நினைச்சிருப்பாங்க நபிகள் ஏத்துக்கிட்டாலும் ஒருத்தனை நமக்கு ஒரு கல்யாணம் அப்படின்னு யாராவது இருத்தாங்களா அவங்களுக்கு தெரியுது இது கல்யாணம் பண்ணி அது நபியோட இது வந்து இது கொஞ்சம் விதி விளக்கு இது இஸ்லாத்துல யாரும் ஒன்பது கிடையாது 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 அதை எதுக்கு அந்த விதி விளக்குன்னு கேட்டா நபியுடைய வாழ்க்கை வந்து உள்ளும் புறமும் மக்களுக்கு போய் சேரணும் அதுக்காண்டி உள்ள உள்ளது சேர்வத மனைவி மூலமா தான் சேரும் ஒன்று ரெண்டு மனைவி இருந்து சில மறந்துடுவாங்க கூட குறைய சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அது தப்பான மார்க்கம் வந்து சேர்ந்துரும் நபி எப்படி செஞ்சாங்கன்னு அவங்க ஒரு ஒரு ஒட்டி பகமையில் ஒரு வெறுப்பில் முன்ன பின்னே சொல்லிட்டாங்கன்னு வைங்க எங்களுக்கு சரியான செய்தி வராமல் போயிடும் அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டிக்காகத்தான் என்ன செய்கிறான்னு கேட்டால் இஸ்லாத்தில் அவங்களுக்கு மட்டும் உனக்கு மட்டும் அனுமதித்திருக்கிறோம்னு சொல்வது அதுக்காகத்தான்

ஆனா பாக்குறவங்களுக்கு அந்த இஸ்லாமிய அந்த அடிப்படைகள் வழங்காதவங்களுக்கு வித்தியாசமா தெரியும் வித்தியாசம் தெரியும் ஏன்னா எங்களுக்கு வித்தியாசம் தெரியும் ஆனா நாங்க புரிந்து கொண்ட நாங்க ஃபஸ்ட்டு என்ன தெரியவனா அவர் காம உணர்வு உணர்வுண்டா இருந்தார் என்பதை தீர்மானிக்கிறது அவர் காலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் வாழ்ந்த ஒருத்தருக்கும் இதை ஒரு விமர்சனமாக்கல அவளுக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க இவரை விமர்சிக்கும் போது எவ்வளவு ஒருத்தங்க சொல்லல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை வைக்கிறாங்க ஆனா அந்த காலத்தில் ஒரு எதிரி கூட அன்னைக்கு சொல்லல அன்னைக்கு அவர் கொல்லணும் ஒரு எதிரி கூட அந்த விமர்சனத்தை அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னா அவர் தெரியுது இவர் அதுக்கு பண்ணலைவர் அதெல்லாம் கடந்த வர வாழ்ந்தார் நம்ம கண் முன்னாடி அந்த வாழ்ந்தார் அவருக்கு அந்த மாதிரி உள்ள ஒரு ஆள் இல்லைங்கிறது எல்லா எதிரிகளும் விளங்கி வச்சதுனால தான் எதிரிகள் யாரும் இப்போ இவங்க பேசுகிற மாதிரி பேசுனதில்லை யார் பேச அருகதை படைச்சவங்க கண் முன்னாடி பார்க்குறவங்க தான் கண் முன்னாடி அவரை பார்க்கும்போது என்னடா இது ஒரு ஒரு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறவன் தான் எடை போடுறாங்க அவன் எதிரிகளும் எடை போடுறான் இவர் வந்து அப்படி ஆள் இல்லை கொள்கை தான் ஒரு கடை ரெண்டு கடை அவன் விமர்சித்தானே தவிர இத வந்து கை வைக்கவே இல்லை நபிகள் நாயத்துடைய பர்சனல் லைஃப்பை பத்தி அவன் கை வைக்கவே இல்லை ஏன்னு கேட்டால் அவர் அதுக்கு பண்ணல அப்படியான ஆள் கிடையாது அவர் கண்டிப்பாக நபியில் நாயர்கள் நாயத்தை பற்றிய இந்த விமர்சனம் இரு தொடர்ந்து வருது பொதுவாக அதை டெப்தா அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க அது வந்து இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது குழந்தை திருமணம் அஞ்சு வயசு குழந்தை அப்ப இருந்த காலகட்டம் வேற அது நபிகளே எதிர்க்கின்ற ஒரு விஷயமா மாறி போச்சு அவருடைய திருமணத்தை எப்படி புரிஞ்சுக்கணும் அந்த காலகட்டம் இதே மறுமணம் இதையெல்லாம் குறித்து ரொம்ப விரிவா அந்த காலகட்ட அரசியல் வாழ்வியல் சமூக அமைப்போடு சேர்ந்து இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படி அதை தெளிவுபடணுங்கிறத உங்களது பார்வையிலிருந்து இருந்து மக்களுக்கு எடுத்து வச்சு ரொம்ப நன்றி